மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர், பாதுகாப்பாக இருப்பீர்.
அப்பா காலையில் எழுந்தவுடன் மகனுக்கு ஷூ துடைத்து கொடுப்பார். மறுநாள் பாக்கெட் மணி வைப்பார். அவர் செலவுக்கு 10 ரூபாய் டீ செலவுக்கு எடுத்து செல்வார். மகன் காலேஜ் செல்வான். ஆனால் மனம் கலங்கி நின்றான். அன்று ஒரு நாள் அப்பாவின் கஷ்டம் இதுதானோ? மகன் கலங்கி நின்றான்.
சொல்பா சொல்பா.
ஒரு ஊரில் ஒரு ஏமாளி ஒரு சாமர்த்தியசாலின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ஏமாளி கிட்ட வயல் வரப்புன்னு அந்த சாமர்த்தியசாலி,
ஏ ஏ ராமா, ஏ ராமா, கொஞ்சம் பஞ்சு கூறா டேய், ரத்தம் வருதுடா. மனுஷனுக்கு முக்கியம் பஞ்சு ராமா, இல்லைன்னா பசி, ரெண்டுமே இல்லைன்னா எப்படிரா? ஏ ராமா, ஐயோ பஞ்சு இல்லையே. யாருக்காக? மரணம் என்ன தூது வந்தது, மங்கை என்ன வடிவில் வந்தது.
என்ன மூர்த்தி, பையனுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருப்ப போல, குட்டி ஆக்டரு. அப்புறம் மூர்த்தி, இன்னைக்கு மெட்ராஸ் போகிறோம் சாயந்தரமா, பணத்தை பற்றி சொல்லியிருந்தனே, ரெடி பண்ணியா?
வாடா அந்த பக்கம் பையன் இருக்கான்டா. டேய் பணமும் கொஞ்சம் ரெடி ஆகலடா. எல்லாம் வயல் வரப்பெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு பணம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
டேய் லூசாடா நீ,
டேய் பரவாயில்லடா, சினிமாவில் போயிட்டு நம்ம நிறைய நடிச்சு பணம் சம்பாதிச்சுக்கலாம்டா. ஓகேவா? பையனை கொஞ்சம் கூப்பிடுறேன்டா. தம்பி பையருக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வாமா.
அப்பா வரேன்ப்பா.
கொண்டாங்க கொண்டாங்க, வாங்க வாங்க. இந்த இதான் இருக்கு நம்மள்கிட்ட. சினிமாவில் நடித்து பெரிய ஆள் ஆகிட்டு பார்த்துக்கலாம்.
என்னடா நீ?
அப்பா அப்பா வந்து நடிச்சு காட்டுப்பா. அப்பா வாப்பா, அப்பா வாப்பா,
போமா போ. டேய் போடா போ.
போப்பா.
என்னம்மா கதை எப்படி இருந்துச்சு?
இதெல்லாம் ஒரு கதையாப்பா. நீ கொடுத்ததுலேயே இந்த போட்டோ ஒண்ணுதான் உருப்படி. இதை வச்சுட்டு கண்டுபிடித்த யாழினி என்டர்டைன்மெண்ட் சேனல். முழு விவரத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.
ரெடியா? Rolling, action.
பாலிஷ் போடுங்கண்ணா.
அரை மணி நேரத்துல வச்சு வந்துடும்.
இப்படியே போனீங்கன்னா கைக்குள்ள ஒரு இடம் வரும், அதுக்கு பக்கத்துல. எதுக்கு என்கிட்ட கொடுங்க. இந்த பக்கமா இப்படியே போனீங்கன்னா கைக்குள்ள ஒரு இடம் வரும், அதுக்கு பக்கத்துல.
அதான்.
எதுக்கு என்கிட்ட கொடுங்க.